ஃப்ரெண்ட்ஸ், நேற்று காதலிக்க நேரமில்லை படத்தோட ட்ரெய்லர் லான்ச் ஈவெண்ட்ல A R Rahman and Jayam Ravi, Kiruthika Udhayanidhi and Nithya Menen, director Mysskin and Anirudh அவர்கள் அப்படின்னு எல்லாருமே வந்திருந்தாங்க. அப்ப அனிருத் அவர்கள் கெஸ்டா வந்திருந்தாரு. அப்ப ஏ ஆர் ரஹ்மான் ஸ்டேஜ்ல பேசும்போது அனிருத் அவர்களை பத்தி செம்மையா பேசியிருந்தாரு. அனிருத் இப்ப பெரிய ஹீரோக்களுக்கு பெரிய பட்ஜெட் மூவிஸுக்கு மியூசிக் போட்டுட்டு இருக்காரு. அதை பார்த்து எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இன்னும் அவரு நிறைய படங்களுக்கு மியூசிக் போடணும். அண்ட் அவர்கிட்ட நான் ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறேன், அனிருத் நீங்க இனிமே வரப்போற எல்லா படத்துலயும் கிளாசிக்கல் மியூசிக்கை கொஞ்சம் கொண்டு வாங்க. ஏன்னா பழைய மாதிரி இளையராஜா போல அந்த மியூசிக்கை பத்தி இப்ப எல்லாருக்குமே தெரியணும், யங்ஸ்டர் எல்லாருமே அதை பத்தி புரிஞ்சுக்கணும், அதை பத்தி தெரிஞ்சுக்கணும். சோ இனிமே எல்லா படத்துலயும் அதை கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஏ ஆர் ரஹ்மான் ரெக்வஸ்ட் வச்சிருக்காரு அனிருத் அவர்களுக்கு. அண்ட் அனிருத் அவர்களும் திரும்ப ஸ்டேஜ்ல பேசும்போது கண்டிப்பா ஏ ஆர் ரஹ்மான் சொன்னதை நான் செய்வேன், ஏ ஆர் ரஹ்மான் என்னோட பெரிய இன்ஸ்பிரேஷன் அப்படின்ற மாதிரி அனிருத் அவர்கள் சொல்லியிருக்காரு. அண்ட் அந்த வீடியோ தான் சோசியல் மீடியால செம்ம ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. ஏன்னா ஏ ஆர் ரஹ்மானே அனிருத் அவர்களை செம்மையா புகழ்ந்து தள்ளியிருக்காரு. அண்ட் ஏ ஆர் ரஹ்மானுக்காகவே அந்த ஈவெண்ட்டுக்கு அனிருத் அவர்கள் போயிருக்காரு. ஏ ஆர் ரஹ்மான் இன்னும் நிறைய படங்கள் புக் பண்ணி வச்சிருக்காரு. அண்ட் அதை விட தாண்டி அனிருத் அவர்கள் பெரிய ஹீரோஸ் அண்ட் பெரிய பட்ஜெட் மூவிஸ்க்கெல்லாம் செம்மையா புக் ஆகியிருக்காரு. ரெண்டு பேருமே இப்ப தமிழ் சினிமாவை பயங்கரமா தூக்கி வச்சுட்டு இருக்காங்க. சரி, okay friends, A R Rahman Anirudh அவர்கள் சொன்னதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம காமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.